Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய vlogs பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது புது பஸ் விட்டுருக்காங்க. இன்றைக்கி ஃபுல்லாக இந்த AC பஸ் எப்படி இருக்குது, என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றதையும் இந்த வீடியோவில் அப்படியே பார்ப்பீங்க. வாங்க ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம். பிஎஸ் ஃபோர் போய் இப்போ பிஎஸ் சிக்ஸ் வந்துருக்கு. இந்த பிஎஸ் சிக்ஸை தான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம் புதிய மாற்றங்கள். பொதுவாக உள்ளே போன உடனே என்ன பிளாட்ஃபார்ம் தேடுவீங்க, இங்கேயே உங்களுக்கு கொடுத்துட்டாங்க ஏ டு Z என்னென்ன பிளாட்ஃபார்ம்ன்ட்டு. வாங்க போகலாம். உங்கள் எல்லாருக்குமே இந்த பிஎஸ் ஃபோர் AC பஸ்ஸை பற்றி நல்லாவே தெரியும். ஆனால் நம்ம பார்க்க போகிறது B S six new bus economy A C platform six and seven. இதுலேருந்து தான் உங்களுக்கு திருவண்ணாமலை, போலூர், வந்தவாசிக்கு எல்லாமே உங்களுக்கு பஸ் வசதி அவைலபிளாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், ரொம்ப நாள் காத்திருந்த ஒரு சூப்பரான AC பஸ் பிஎஸ் சிக்ஸ். இந்த AC பஸ்ஸில் தான் இன்றைக்கி நம்ம travel பண்ண போகிறோம் டுவர்ட்ஸ் கிளாம்பாக்கத்துலேருந்து திருவண்ணாமலை வரைக்கும். வாங்க புது பஸ் எப்படி இருக்குன்றத டிராவலிங்கில் பார்க்கலாம். திருவண்ணாமலை நார்மல் பஸ்ஸே பயங்கரமாக இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பாருங்க, சும்மா கெத்தாக நிற்கிறாப்புல. அடிக்கிற வெயிலுக்கு ஏசியில் போகிறதுக்கு தான் எல்லாரும் நிறைய பேர் விருப்பப்படுறாங்க. பஸ்ஸில் சீட்டு கூட இல்லைங்க. வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்றது.
இந்த தீபரதம் கிளாம்பாக்கத்துல இருந்து திருவண்ணாமலை வரைக்கும் travel பண்ற ஒரு AC கோச் குளிர்சாதன பேருந்து தாங்க. இதோட ஆன்லைன் புக்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு இந்த பஸ்ஸு கிளாம்பாக்கத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஓகே வியூவர்ஸ், இந்த கிளாம்பாக்கத்துலேருந்து டுவெல் ஓ கிளாக் நம்ம இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறோம். வாங்க எவ்வளோ நேரத்தில் திருவண்ணாமலையில் ரீச் பண்ணுறோம், அதுவும் இந்த பிஎஸ் சிக்ஸ் AC பஸ்ஸில் travel வைஸ் எப்படி இருக்குன்றத நான் travel பண்ணி பார்த்து அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.
ஓகே வியூவர்ஸ், அண்ணாமலையாருக்கு அரோகரா. இங்கே கிளாம்பாக்கத்துலேருந்து நம்ம ஜேர்னி இப்போ ஸ்டார்ட் ஆகுது. வெளியே பார்த்தீங்கன்னா வெயில் அந்த அளவுக்கு இருந்ததுங்க. ஆனால் பஸ்ஸுக்குள்ளே நல்ல ஒரு கூலிங்காகவே இருந்தது ஸ்டார்டிங்கே. இப்போது இந்த கிளாம்பாக்கத்துலேருந்தும் நம்ம கிளம்பிட்டோம். வாங்க ஒன் பை ஒன்னாக என்னென்ன ஸ்டாப்பிங் வருது, எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ணுறதுன்ற எல்லாமே பார்க்கலாம். இந்த பிஎஸ் சிக்ஸ் பஸ்ஸு நீங்கள் ஆன்லைன்லேயும் புக் பண்ணலாங்க. கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு கிளாம்பாக்கத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுவே திருவண்ணாமலையிலேருந்து இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு எயிட் ஓ கிளாக் அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. பொதுவாக திருவண்ணாமலைக்கு எல்லாமே நீங்கள் போகிறதா இருந்தால் எவ்வளோக்கு எவ்வளோ மார்னிங் நீங்கள் கிளம்புறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அங்கே சாமி தரிசனம் பண்ணி திரும்ப சென்னைக்கு வர்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பகல் டைமில் நீங்கள் போகிறதா இருந்தால் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஒரு ஏசி கூலிங்கில் போகணுன்னா நீங்கள் இந்த மாதிரி பஸ்ஸை சூஸ் பண்ணலாம். பதினோரு மணிக்கு உங்களுக்கு நார்மல் பிஎஸ் ஃபோர் AC பஸ்ஸும் அவைலபிளாக தாங்க இருக்குது. அதோட டிக்கெட் ஃபேரும் ஒன் எயிட்டி தான். இப்போ நம்ம மகேந்திரா சிட்டி கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கோங்க. travel வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. வெளியே வெயில் சுட்டெரிக்குது, ஆனால் பஸ்ஸுக்குள்ளே ரொம்பவே கூலாக தாங்க இருந்தது.
இப்போது ஃபஸ்ட்டு வரப்போகிறது பார்த்தீங்கன்னா Paranur tollgate.
உங்களுக்கு மார்னிங் வந்து அடையார்லேருந்து நைன் ஓ கிளாக் நைன் தேர்ட்டிக்கு கிளம்புற ஏசி பஸ்ஸஸும் அவைலபிளாக இருக்கும். அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பரனூர் கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோங்க. பாலாறு பிரிட்ஜில் தான் போயிட்டுருக்கோம். ஏசி பஸ்ஸு ரொம்பவே கூலாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது. பட் சீட் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு த்ரீ அண்ட் டூ சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. டூ சீட்ஸ் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த த்ரீ சீட்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்கலாம் வந்தீங்கன்னா கொஞ்சம் டைட்டாக தாங்க இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இப்போது ஸ்பீடு வைஸ் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. நம்ம சேனலில் உங்களுக்கு கோயம்பேடுலேருந்து திருவண்ணாமலை போகிறது, அடையார்லேருந்து திருவண்ணாமலை எப்படி போகிறது, அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த கிளாம்பாக்கத்துலேருந்து எப்படி போகிறதுன்றது எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். ஃபஸ்ட் டைம் இந்த பிஎஸ் சிக்ஸ் ஏசி பஸ்ஸில் travel பண்ணுறேங்க. ரொம்பவே நல்லாவே இருக்குங்க. ஹைவேஸில் போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்சிடிசி பஸ்ஸே ஓவர்டேக் பண்ணி ஒரு நல்ல ஸ்பீடில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா
Bus stop Melmaruvathur. First tollgate முடிஞ்சிருச்சு. இப்போ செகண்ட் டோல்கேட் வாங்க பார்க்கலாம்.
பரனூருக்கு அடுத்ததாக இங்கே ஆத்தூர் டோல் பிளாசா செகண்ட் டோலையும் நம்ம இப்போ கிராஸ் பண்ணி போக போகிறோங்க. ஓகே வியூவர்ஸ், செகண்ட் டோல் பிளாசாவும் தாண்டி நல்ல ஒரு ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ் ஜேர்னி ஆகிடுச்சிங்க. இப்போது ஒரு பிரேக் எடுத்துகிட்டு திரும்ப நம்ம இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். இப்போ வாங்க இந்த வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன் என்னன்றதை பிரேக் முடிஞ்ச உடனே பார்க்கலாம்.
வண்டி பத்து நிமிஷம் நிற்கும், இறங்குறவங்கலாம் போய் சாப்பிட்டு வாங்க. பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இப்போது டூ ஹவர்ஸில் இங்கே திண்டிவனம் முன்னாடி வந்து பிரேக் டைம் விட்டுருக்காங்க. ஜேர்னி வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் திருவண்ணாமலை.
உள்ள பிஎஸ் சிக்ஸ் கேபின் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. அசோக் லேலண்ட் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. டிரைவருக்குன்னு உங்களுக்கு தனியாக ஒரு ஃபேன் கொடுத்துருக்காங்க. ஏசி பஸ்ஸில் எதுக்குடா ஃபேன் கூட கேட்பீங்க, இங்கே உட்காந்துட்டு வர்ற எனக்கு தான் தெரியும் இங்கே ஏன் ஏசிக்கு ஃபேன் கொடுத்துருக்காங்கன்ட்டு. இன்ஜின் பக்கத்தில் உங்களுக்கு சீட்டு அப்படியே தாங்க இருக்குது. But travel wise A C wise ரொம்பவே நல்லாவே இருக்குது. ஜேர்னி வைஸும் ரொம்ப ஸ்பீடாகவே போயிட்டுருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீட்டுக்குமே சிபிட்டும் கொடுத்துருக்காங்க, யூஎஸ்பியும் கொடுத்துருக்காங்க. டபுள் சீட்டாக இருந்தாலும் சரி, ட்ரிபிள் சீட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் யூஎஸ்பி கனெக்ட் பண்ணி உங்கள் மொபைலை சார்ஜ் போட்டுக்கலாம். சாங்ஸ் எல்லாம் கேட்குறவங்க சாங்ஸ் கேட்டுக்கலாம். ஏசிக்கு ஒரு சூப்பரான போர்ஷன் கொடுத்துருக்காங்க. லைட்டாக நீங்கள் திருப்பினாலே போதும், உங்களுக்கு மேக்ஸிமம் ஏசி டவுனில் வரும். அதே நேரத்தில் நீங்கள் க்ளோஸ் பண்ணணுன்னா க்ளோஸ் பண்ணிக்கலாங்க.
ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் என்னுடைய ஃபேஸ் வரல.
செம கூலிங்காக இருக்கும். பட் ரெண்டு பேருக்கு உங்களுக்கு இங்கேருந்து வரும்.
சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாவதாக உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கும் ஜென்ரலாக நின்றுட்டு வர்றவங்களுக்கும் ஒரு நல்ல கூலிங்லேயே இந்த ஏசி இருக்குது. ஓகே வியூவர்ஸ், பிரேக் டைம் முடிஞ்சு இப்போது இங்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். திண்டிவனத்துக்கு முன்னாடி ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸில் இப்போது ரைட் கட் பண்ணுறோங்க. இங்கேருந்து திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ், செஞ்சி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டருங்க. இந்த தமிழ்நாடு அரசு பேருந்து ஏசி பேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவண்ணாமலை, கோயம்புத்தூர், வேலூர், காஞ்சிபுரம் இந்த மாதிரியான பகுதிகளுக்கு தான் இப்போ முதல்ல ஒதுக்கிட்டு பண்ணியிருக்காங்க. இங்கே உங்களுக்கு கோயம்புத்தூரும் திருவண்ணாமலையும் இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. அடுத்து உங்களுக்கு சென்னையிலேருந்து காஞ்சிபுரம் போகிறவங்களாகட்டும், வேலூர் போகிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரியான ஏசி பஸ்ஸஸ்லாம் வந்து ஃப்யூச்சரில் வரும். அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக இப்போ நம்ம வர்றது மூணாவது டோல்கேட்டுங்க. இந்த மூணாவது டோல்கேட்டும் தாண்டி தான் இப்போ வந்துட்டு இருக்கோம். ரைட் ஹேண்ட் சைடில் போனால் மேல்மலையனூர். இப்போ உள்ள என்ட்ராவர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஞ்சிங்க. செஞ்சிலேருந்து ரைட் ஹேண்ட் சைடு உங்களுக்கு பைபாஸ் திருவண்ணாமலை போகிறதுக்கும் வழி இருக்குது. பட் ஆனால் இந்த பஸ்ஸு செஞ்சிக்கு போயிட்டு நம்ம நார்மல் ரூட்டில் தாங்க இப்போ திருவண்ணாமலை போய் ரீச் பண்ண போகிறோம். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது செஞ்சி பஸ் ஸ்டாப். செஞ்சிலேருந்தும் இப்போ நம்ம travel ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆப்போசிட்டில் நீங்களே பார்க்கலாம் பிஎஸ் ஃபோர் AC bus வந்துட்டு இருக்குங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இங்கே செஞ்சிக்கோட்டை. செஞ்சிக்கோட்டையோட ராஜா கோட்டையை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. திரும்ப பேக் டு ஃபார்ம் நம்ம பைபாஸை வந்து ஏறிட்டோம். இங்கேருந்து கீழ்பெண்ணாத்தூர் இருபத்தி நாலு கிலோமீட்டருங்க. இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் சீட் கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. மிரர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக இருக்குது. திருவண்ணாமலைக்கு முதன் முதலாக நான் வரும்பொழுது நம்ம நார்மல் பச்சை பஸ்ஸில் தாங்க வந்தேன். ஏறும்பொழுதே கேட்டிருந்தேன், நல்ல ஒரு ஏசி பஸ் விடுங்கப்பா இந்த ரூட்டுக்குன்ட்டு. ஆனால் உண்மையிலேயே இந்த ஏசி பஸ்ஸு ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. என்ஜினில் வந்து நாய்ஸ் வைஸ் உங்களுக்கு அதிகமாகலாம் இல்லை. நான் ஃப்ரண்ட்லேயே தான் உட்கார்ந்துருந்தேன். பட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லை, இந்த பஸ்ஸில் உங்களுக்கு மிரர்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக கொடுத்துருந்தாங்க. ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுதோ இல்லை விஷுவலைஸ் பார்க்கும்பொழுதோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. மொத்தம் சீட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு பேர் உட்கார்ற மாதிரி ஒரு அற்புதமான பிஎஸ் சிக்ஸ் பஸ்ஸுங்க. பஸ் டிரைவரை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர். கிட்டத்தட்ட எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஒரு நல்ல ஜேர்னியாக இருந்தது. பெரிய பெரிய கண்டெய்னரை கூட சூப்பராக ஓவர்டேக் பண்ணி அந்த Timing குள்ளே கூட்டிகிட்டு வந்த விதம் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருந்தது. மொத்தத்தில் பஸ்காரன் இல்லைங்க, அவர் பாசக்காரன். இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது கீழ்பெண்ணாத்தூர் பஸ் ஸ்டாப்.
பெண்ணாத்தூர் தாண்டி தாங்க போயிட்டுருக்கோம். இங்கே லெஃப்டில் உங்களுக்கு நார்மல் பஸ்ஸஸ் எல்லாமே ஓவர்டேக் பண்ணி தான் போயிட்டுருக்கோம். ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸை விட அந்த பஸ் தாங்க ஸ்பீடு அதிகம். இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் travel பண்ணிட்டு இருந்தாங்க. லக்கேஜஸ் எல்லாமே வைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஸ்பேஷியஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. செஞ்சி தாண்டினதுக்கப்புறம் ரொம்பவே காமாக போயிட்டு இருந்ததுங்க பஸ்ஸு. அது வரைக்கும் பசங்க செம என்ஜாய்மெண்ட்டில் வைபோடு வந்துட்டு இருந்தானுங்க. Travel வைஸும் ரொம்ப சூப்பராகவே இருந்தது. கூலிங் வைஸும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இப்போ நம்ம கிட்டத்தட்ட திருவண்ணாமலை வந்து ரீச் பண்ண போகிறோங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம திருவண்ணாமலை கோயிலுக்கு போகிறவங்கெல்லாம் இறங்குற பஸ் ஸ்டாப் கிட்ட வந்து ரீச் பண்ணிட்டோம். இங்கே இறங்குனீங்கன்னா நீங்கள் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு போகிறவங்கெல்லாம் வாக் பண்ணியும் போகலாம். இங்கேயே உங்களுக்கு ஆட்டோஸும் அவைலபிளாக தாங்க இருக்குது.
ஓகே வியூவர்ஸ், பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே நான் வந்து ரீச் பண்ணும்போது த்ரீ ஃபிஃப்டி. சூப்பராக அண்ணாமலையாரை பார்க்கறதுக்கு கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.
ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. தாமும் நீதி நேர்மையுடன் வாழ்ந்து பிறரையும் தர்மப்படி வாழ செய்யும் இல்லறத்தான் தவம் செய்யும் முனிவர்களை விட வலிமையாக இருப்பான்.
Pebbles Tamil.